முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் இன்று மீன்வளத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை தொடர்பான பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருப்பதை அனைத்து கட்சித் தலைவர்களும் வரவேற்று பாராட்டியுள்ளனர்.
மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்கள் மீன்வளத்துறை தொடர்பாக 6 அறிவிப்புகளையும், இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை தொடர்பாக 3 அறிவிப்புகளையும் வெளியிட்டு பொருத்தமான நேரத்தில் பொருத்தமான திட்டங்களை அறிவிப்பவர் நான் தான் என்பதை மீண்டும் இங்கே நிரூபித்திருக்கிறார்கள். அம்மா அவர்களுடைய அறிவிப்புகள் என்பது எட்டி பிடிக்க முடியாத விண்மீன்கள் அல்ல, எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய வஞ்சிர மீன்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மீனவ மக்களுடைய உள்ளங்களை புரிந்து கொண்டு அவர்களுடைய கண்ணீரை போக்கும் வகையிலே சிறப்பான அறிவிப்புகளை நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மீனவ மக்களும் உங்கள் பின்னால் தான் என்பது எழுதப்படாத அறிவிக்கப்பட்ட எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. தமிழ்நாட்டுடைய இளம் பிள்ளைகள் நாளை சர்வதேச போட்டியிலே வெற்றி பெற்று தமிழ்நாட்டுக்கும் நம்முடைய தாய் திருநாட்டுக்கும் வெற்றிகளை குவிக்க உங்களுடைய அறிவிப்புகள் துணை நிற்கும் என்ற நம்பிக்கையில உங்கள் அறிவிப்புகளை வாழ்த்தி வரவேற்று அமர்கிறேன். நன்றி.
நம்முடைய புரட்சி தலைவி அம்மா இருக்கிற வரைக்கும் உலகத்தில் எந்த கடல் பகுதியில் வேணாலும் தமிழ்நாட்டு மீனவர்கள் நம்பி பயணம் செய்யலாம்.
அவங்க ஈரானில் இருந்தாலும் ஈராக்கில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த மீனவர்களை எத்தனை கோடி செலவு செய்தாலும் மீட்டெடுத்து வந்து
தாய் தமிழ் மண்ணில குடும்பத்திடம் ஒப்படைக்கின்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா.
இலங்கையில் கூட இப்போ ஒரு மீனவர்கள் கூட சிறையில் இல்லாமல் மீட்டு அவர்களுக்கு மீன்பிடி தடைக்காலங்களில் உதவி செய்கிறத 2000 இருந்ததை முந்தைய ஆண்டெல்லாம் 4000 உயர்த்தி, யாரும் கேட்காமலேயே இந்த ஆண்டு அதை 5000 ரூபாயாக உயர்த்தி தந்த கருணையின் வடிவம் புரட்சி தலைவி அம்மா அவர்.
மீனவ சமூகம் இன்று தலை நிமிர்ந்து அறிவு பெற வேண்டும் என்பதற்காக இன்று கூட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீனவ இளைஞர்களுக்கு பயிற்சி தந்து கடலோர காவல் படையிலே அவர்களுக்கு உரிய வாய்ப்பையும் பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்துக்காக இன்று திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா தந்திருக்காங்க.
சூரியன் மறையாத சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், சூரியன் மறைந்த நாடு தமிழ்நாடு. அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் இங்கு அந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்பதை இந்த நாடே அறியும். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய இந்த நல்லாட்சியிலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய கடைகோடி மீனவர்களும் தரைமேல் எங்களை பிறக்க வைத்தாய், பன்னீரில் எங்களை குளிக்க வைத்தாய் என்கின்ற வார்த்தைக்கிணங்க இருக்கிறது.
மீனவ மக்களின் நல்வாழ்விற்காக பல்வேறு திட்டங்கள் மூலம் அள்ளி அள்ளி கொடுக்கும் கடல் அன்னையாம் மாண்புமிகு அம்மா அவர்களே, கடல் மேல் பிறந்து கண்ணீரில் வாழ்ந்த மீனவர்களின் கவலை தீர்த்த நெய்தல் நிலத்து காவல் தெய்வமே.
மீனவ சமுதாயம் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கும். மீனவ மக்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் கடல் அன்னையாம் மாண்புமிகு அம்மா அவர்களின் அறிவிப்புகளுக்கு நன்றி கூறி வணங்கி அமைகிறேன்.
பாய்மரப்படகில் பயணம் செய்து உலகளாவிய போட்டிகளில் பங்கேற்று சாதனைகள் படைக்க சென்னை மெரினாவில் பாய்மர படகு ஓட்டும் பயிற்சி நிலையம், விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் மின் நூலகம் அதாவது இ-லைப்ரரி, மதுரையில் மலையேறும் செயற்கை குன்று என தமிழகத்தின் விளையாட்டுத்துறைக்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் முத்தான 3 திட்டங்களை தந்து விளையாட்டுத்துறையை வலுப்படுத்தி உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக திகழ்ந்து விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும் விளையாட்டு ஆர்வலர்களும் இமயமாய் போற்றி பாராட்டி வரும் தமிழக மக்களை காத்திடும் தாயாய் எங்கள் தெய்வத்தின் தெய்வம் மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா.
மீனவ மக்களை கரைமேல் சிரிக்க வைத்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அவர்களின் கண்ணீரை துடைத்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். கடல் நீர் அல்ல அல்ல குறையாததைப் போல, கடல் நீரின் அளவு போல அவர்களின் வாழ்வு வளம் பெற வேண்டும், வளர வேண்டும், முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் பல்வேறு அறிவிப்புகளை தந்துள்ளார்கள். மாண்புமிகு உறுப்பினர்கள் உணர்வுகளோடு என்னுடைய உணர்வுகளை இணைத்துக் கொண்டு மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன்.